வணக்கம், நான் தேவா. கேள்வி: வணக்கம். நாம் நன்றி உணர்வு அலைவரிசையிலிருந்து, நல்ல உணர்வு நிலையிலிருந்து நம்மை சார்ந்து இருப்போரின் தவறான அணுகுமுறை அவர்களை பாதித்து அதில் ஏற்படும் அவர்களின் குழப்பம் நம்மை பாதிக்கிறது. எப்படி அணுகுவது? நாம் உண்மையிலேயே ஒரு முழுமையான நன்றி உணர்வுல இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய நன்றி உணர்வே வந்து எதிர்மறைகள்லேருந்து நம்மளை கவசம் மாதிரி பாதுகாக்கும். எந்த அளவுக்கு எதிர்மறையான மனிதர்களோட இருந்தாலும் கூட நம்மளை முழுமையாக அது பாதுகாக்கும். ஆனால் நாம் கொஞ்சம் நன்றி உணர்வு போக மறுபடியும் சில எதிர்மறையான விஷயங்களுக்குள்ளே வர அந்த மாதிரி இருக்கும்போது பட்சத்தில் தான் மற்றவங்களுடைய எதிர்மறைகள் அப்படிங்கிறது நம்மளை பாதிக்குது. அதுவும் யார் சொல்கிறா, எதுக்கு சொல்கிறா, என்ன சொல்கிறாங்கங்கிறத நம்ம கொஞ்சம் ஆழமாக கவனிக்கிறோம். அதனாலேயே சில நேரங்களில் அதுவும் நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க ஏதாவது ஒரு சில விஷயங்களை சொல்லும்போது நமக்குள்ள ஒரு பாதிப்பு வந்துடுது. இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்னா கான்சியஸ், அதாவது விழிப்பாக இருக்கணும். நாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கோம், என்ன செயல் நடந்துக்கிட்டு இருக்கு, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாமா வேண்டாமா, இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா வேண்டாமான்னு நாம் வந்து கொஞ்சம் கான்சியஸாக இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளால் எளிமையாக அது எல்லாத்தையுமே சரி பண்ணிக்க முடியும். விழிப்பாக இருக்கிறது மட்டும்தான் ஒரே வழி நாம் எல்லா விஷயங்கள்ல இருந்தும் ப்ரொடக்டிவாக இருக்கிறதுக்கு. நல்லது. அடுத்த கேள்வி, ஒரு காட்சியை திரும்ப திரும்ப பார்த்து திருப்தி அடைவதுதான் ஒப்படைத்தலா? உள்ளே திருப்தி ஏற்பட்டாலே அது ஒப்படைத்தல் தானா? ஆமாம். அதாவது இப்போ நாம் வந்து ஒரு ஒரு காட்சியை நம்ம திரும்ப திரும்ப பார்க்கறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உருவாக்குற மாதிரி. நாம் ஒரு சிலையை எப்படி செதுக்கிறோமோ அந்த மாதிரி நம்மளுடைய எதிர்காலத்தை நம்மளுடைய கற்பனையின் மூலமாக நாம் உருவாக்குறோம்னு அர்த்தம். அப்படி தெள்ள தெளிவாக மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை அப்படி சந்தோஷமாக உருவாக்கி வச்சதுக்கப்புறம் நீங்கள் உருவாக்கி முடித்தாலே போதும், அதுக்கப்புறம் என்ன செய்யணுங்கிறது பிரபஞ்சத்துக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கும் அது சார்ந்த விஷயங்கள் எதுவுமே பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா மனசு ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஃபீல் வந்துடும். நீங்கள் அதை பார்க்க பார்க்க அதில் ஒரு ஹோப் வந்துடும். அப்போ அந்த விஷயம் நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்க பார்க்க ஒரு தெளிவு அடைஞ்ச உடனே பிரபஞ்சம் அதை உருவாக்குறதுக்கான செயல்களை நடத்த ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதை கண் கூட பார்ப்பீங்க. அப்போ அது போதுமானது. அந்த காட்சிகளை பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் வந்து ஒரு முறை பிரபஞ்சத்துக்கிட்ட மனசார இந்த காட்சியை பாரு, நான் எப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்கேன், அது ஹாப்பியாக இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை மனசார கேட்டுட்டு சொல்லிட்டீங்க அப்படின்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும்.
நல்லது. அடுத்த கேள்வி, சின்ன சின்ன விஷயங்கள் எளிதில் நடக்கிறது, எதிர்பார்த்த ஒன்று காலதாமதமாகிறது, பிரபஞ்சம் நம்மோடு இருப்பது அழகாக தெரிகிறது. நல்லா இருக்கும். கண்டிப்பாக பிரபஞ்சம் எப்போவுமே நம்ம கூட தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்குது. சின்ன விஷயங்கள் எளிமையாக நடக்கிறதுக்கும் பெரிய விஷயங்கள் கால தாமக தாமதமாகிறதுக்கும் ஒரே ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய அந்த இலக்கு சார்ந்த நம்ம என்ன கேட்டோமோ அது சார்ந்து நமக்கு இருக்கிற அதிகபட்ச எண்ணங்கள் தான். எளிமையாக நடக்கிற விஷயங்கள்லாம் கவனித்து பாருங்கள், நமக்கு அது பெரிய சிந்தனையிலே இருக்காது. கேட்டிருப்போம், மறந்துட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். நோக்கம் இருக்கும், வேணும்னு நோக்கம் இருக்கும், ஆனால் பெருசாக அதை பற்றின சிந்தனைகள் வராது. அதனாலே அதெல்லாம் சுலபமாக நடக்கும். ஆனால் எதிர்பார்க்கிற ஒன்று அப்படிங்கும்போது மனசு என்ன பண்ணும், அடி அந்த சிந்தனையில் ஓடிக்கிட்டே இருக்கும். உண்மையை சொல்லணுன்னா நம்மளுடைய அதீத சிந்தனைகள் உருவாக்கத்தில் ஒரு தடையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால தான் அது காலதாமதமாகுது. அதனால தான் நம்ம சரண்டர் பண்ணுங்க, நம்மளோட இருக்கிறது இருக்குதுங்கிறத நம்மளால் இப்போ உணர முடியுது. ஏன்னா உண்மையை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை, உணர்றோம் இல்லையா? அதனால் அதை நம்ம உணரும்போது அதையும் எனக்கு இது மாதிரி சிந்தனைகள் அதிகமாக வருது, எதிர்மறையாக இருக்குது, இன்னும் எந்த ஒரு ஒரு பாசிபிளான விஷயங்களையும் கண்ணில் பார்க்காததுனால நம்புறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நீ ஏன் வந்து அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு மனசார சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையும் மனசையுமே அது வந்து பிரமாதமாக சரி பண்ணி உருவாக்கி கொடுத்துரும். நன்றி. அடுத்த கேள்வி, Astrology versus law of attraction, which is correct? சரி தப்புன்னு இங்கே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, ரெண்டும் ஒன்றோட ஒன்று இணைஞ்சு வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுவும் இருக்குது, இதோடைய இன்ஃப்ளூயன்ஸும் இருக்குது, அதே நேரத்தில் இயற்கை விதிகளும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இது எல்லாம் ஒன்றுக்கு ஒன்றா இணைஞ்சு தான் வேலை செஞ்சிட்ருக்கு. இதை துல்லியமாக புரிஞ்சுக்கணும், ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய டாபிக். இப்போது நீங்கள் என்ன உணர்றீங்களோ, என்ன மாதிரியான உணர்வு அதிர்வுகளை உருவாக்குறீங்களோ அதை தான் நீங்கள் வந்து, அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது நாம் என்னவா இருக்கோமோ அதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குது. ஆக்சுவலாக லா ஆஃப் வைப்ரேஷன் தான் இம்பார்ட்டன்ட். நீங்கள் உங்களுக்குள்ளே என்னவா இருக்கீங்க, நீங்கள் யாராக இருக்கீங்கிறது தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அப்போது இந்த விஷயத்தில் வந்து நம்மளுக்கு நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இருக்குது. அந்த மாதிரி தான் இப்போது நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள், நம்ம உறவுகளே நம்மளை நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க இல்லையா? சொசைட்டி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இந்த இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் தாண்டி அஸ்ட்ராலஜி, அதாவது கிரகங்களும் அதற்குரிய இன்ஃப்ளூயன்ஸுன்னு ஒன்று வச்சுருக்குது. அப்போது அதோட இன்ஃப்ளூயன்ஸ்னால நம்மளோட தாட் பேட்டர்ன் அப்படிங்கிறதும் தீர்மானிக்கப்படுது. சில நேரங்களில் சூழல்களும் அமையுது. ஏன்னா நம்ம தனிப்பட்ட வாழ்க்கை வாழலை, இங்கே ஒரு கூட்டமாக நிறைய பேருடைய செயல்கள் ஒன்றுக்கொன்று இணைஞ்சு ஒருத்தருடைய வினை ஒருத்தருக்கு எதிர்வினையாக மாறி இப்படி நிறைய சிக்கலான துல்லியமான செயல்பாடுகள் இருக்கிறதுனால இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று இணைஞ்சு தான் பயணப்படுது. அதனால் இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப துல்லியமாக நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் உள்ளதை உள்ளபடி பார்க்கணும். அப்போது இது எந்த அளவுக்கு ஒன்றா இருக்குது, எந்த அளவுக்கு துல்லியமாக வேலை செய்யுதுங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் ரொம்ப சிம்பிளாக சொல்லணுன்னா, நீங்கள் உங்களுக்குள்ள என்னவா இருக்கீங்களோ, உங்களை நீங்கள் எப்படி வச்சுக்கிறீங்களோ, உங்கள் எண்ணங்களையும் உங்கள் உணர்வுகளையும் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வேறு எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இதுதான் சிம்பிள், இதுதான் ஆக்சுவல் பாயிண்ட். நன்றி. அடுத்த கேள்வி, விதி அப்படிங்கிறது இருக்குது. அதாவது இப்படித்தான் வாழணும், வாழ்க்கைனா இதுதான் அப்படின்னு உங்களுக்கு இதெல்லாம் தான் நடக்கும் அப்படின்னு தலைவிதி அப்படின்னு ஒன்று நிர்ணயிக்கப்படலை. ஆனால் நம்மளுடைய சுவாசம் இப்படி தான் இயங்கணும், நம்மளுடைய செரிமானம் இப்படி தான் இருக்கணும், மனிதன் பிறப்புங்கிறது இப்படி தான் இருக்கணும், நம்மளுடைய அளவீடு, அதாவது நம்ம செயல்படக்கூடிய அளவீடுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சில விதிகள் இருக்குது. இப்போ நம்ம ஈர்ப்பு விதி சொல்கிற மாதிரி இந்த விதிகளுக்குட்பட்டு நம்ம வாழும்போது தான், இதை உணர்ந்து வாழும்போது தான் நம்மளால் ஹாப்பியாக இருக்க முடியும். அதுக்காக நம்ம வாழ்க்கை வந்து தீர்மானிக்கப்பட்டுருச்சு, நீங்கள் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வேலை அமையும், இந்த மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும், இதெல்லாம் தீர்மானிக்கப்படலை, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுது. ரெண்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நாம் வந்து நம்ம வாழ்க்கையை கையில் எடுத்துக்கிட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை உருவாக்க தொடங்குனா நாம் நினச்ச விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. இல்லை வாழ்க்கை போகிறபடி போகட்டும் அப்படின்னு ஃபுல் சரண்டர் ஆனீங்கன்னா அப்போ வாழ்க்கை வேறு மாதிரி நடக்கும். ஆனால் இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் ஒரு பக்கம் குறையும் சொல்லிக்கிட்டு இன்னொரு பக்கம் அதை உருவாக்கவும் முயற்சி பண்ணிக்கிட்டு நாம் நம்மளுடைய மனநிலைமையை கொஞ்சம் குழப்படியாக வச்சுருக்கும் போது இந்த இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் நம்மளை இன்னும் கொஞ்சம் குழப்பும். அதனால தாறுமாறாக நம்மளுடைய சிந்தனைகள் போகும்போது வாழ்க்கைங்கிறது விபத்து மாதிரி நடக்குது. அதனால் அது ஏதோ ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுருச்சு போல அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் அது அப்படி இல்லை. நன்றி. அடுத்த கேள்வி, ஒரு விஷயம் வேணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம், ஆனால் அது சரிதான்னு ஒரு டவுட் வருது. யூனிவர்ஸ் கிட்ட கைடன்ஸ் எப்படி கேட்குறது? அப்படியே நம்ம கேட்டாலும் நமக்கு அது கிடைக்கும் கிடைக்காம போயிருமோன்னு ஒரு ஃபியர். மனசில் உள்ளதை அப்படியே கொட்டி தீர்த்துருங்க. அதில் என்ன நமக்கு அந்த இதே இருக்கக்கூடாது. நம்ம இப்படி கேட்கணுமா அப்படி கேட்கணுமா, நம்மளை படைச்சதே அதுதானே. அதனால் எனக்கு இது வேணும்னு தோணுது, இது ஒருவேளை நான் தப்பாக கேட்குறேனோ, என்னோடய வாழ்க்கைக்கு இது சரியாக வருமானு ஒரு டவுட்டும் இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில, எனக்கு ஒரு வழிகாட்டு. அதே நேரத்தில் நீ இதை காமிக்காமல் போயிட்டா, இதை கொடுக்காம போயிட்டா நான் என்ன பண்ணுறதுன்ற ஒரு பயம் வேறு எனக்கு வந்துகிட்டே இருக்குது, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு மனசு விட்டு கேளுங்க. ஆனால் இந்த கேள்விக்கான பதிலை உங்கள் மனசுலேயோ உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளோ தேட முயற்சி பண்ணாதீங்க. அதுவாக பதில் கொடுக்குற வரைக்கும் அந்த பதிலுக்காக காத்துருங்க. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். அப்படி நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. அடுத்த கேள்வி, பிரபஞ்சம் நம்ம இருபத்தி நாலும் கவனித்து கொண்டிருக்கு, இதை எப்படி நான் அறிந்து கொள்வது? இது ஒன்று தெரிந்தாலே மனதில் மகிழ்ச்சி வரும். அது இருபத்தி நாலு ஹவர் கவனித்து கொண்டிருக்கிறது எப்படி அறிந்து கொள்வது? நீங்கள் சும்மா இருந்தால் போதும். நீங்கள் கவனிக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க. உங்கள் சுவாசத்தை கவனிங்க, அது இருக்குன்னு உங்களால் உணர முடியும்.
ஏன்னா ஒரு பாதி சுவாசம் தான் நம்மக்கிட்ட இருக்குது, இன்னொரு பாதி சுவாசம் இயற்கை கிட்ட தான் இருக்குது. நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் சாப்பாடை கவனித்து சாப்பிட்டு பாருங்கள். அது கவனிச்சிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு புரியும். உங்கள் எண்ணங்களை கவனித்து பாருங்கள். உங்களுக்காக உதவி பண்ணுற, உங்களுக்காக சமைச்சு கொடுக்குற உங்கள் உறவுகளை நினச்சி பாருங்கள். பிரபஞ்சம் எல்லா வடிவிலையும் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். என்ன நம்ம சிந்தனைகளுக்குள்ளே இல்லாமல், நம்மளோட திங்கிங்குள்ளே உட்படுத்தாமல் வெறும் கண்களால் பாருங்கள். இந்த ஒரு சின்ன குழந்தை எதுவுமே தெரியாதப்போ வெறுமனே அப்படியே இது என்ன அப்படின்னு ஒத்து பார்க்கும். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிரபஞ்சம் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக இருக்குங்கிறத நம்மளால் தெள்ள தெளிவாக பார்க்க முடியும். நன்றி. இதில் வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.